வந்துட்டார். என்ன இவன் போனவன் இன்னும் காணலேன்னு முதல் போன தம்பியர் தம்பியன் தேடி போயிருக்கிறான். அதே இட, அதே சூடு, அதே ரப்பு. நான் மட்டுமில்லை, இந்த இழப்பும் இந்த கவலையும் சொத்துழப்புகள், உயிரிழப்புகள் எவ்வளவு எவ்வளவு விலை தெரியுமா? எவ்வளவு விலை கொடுத்த நாங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். போன காணொளி ஐயாவை பார்த்துருந்து நாங்கள் சொல்லுங்கோ.
ஆம், மீண்டும் ஒரு பொழுதில் அதே இடத்தில் அதே வீட்டில் மீண்டும் உங்களுடன் சந்திக்கின்றோம். நான் கந்தவேல், சுதர்சன். அதில் ரெண்டு கேள்வியோட நான் முடிச்சுனாங்க. சுருக்கமாக சொல்கிறேன். இலங்கையின் எல்லாத்தையும் கனடாவின் எல்லாத்தையும் அந்த வெளி இதுகளை இந்த மனதில் பட்டதாக சொல்லி கொண்டிருந்தேன். நான் ஒரு கேள்வியோட முடித்தேன். நான் என்ன கேள்வி? இலங்கையில் மூன்றே மூன்றினம், ரெண்டே ரெண்டு மொழி. அங்கே சண்டைக்கு குறைவில்லை, கஷ்டமான வாழ்வுக்கு குறைவில்லை. இங்கே உலகத்தில் உள்ள அத்தனை மொழியும் இருக்குது, அத்தனை இனமும் இருக்குது, அத்தனை கலகண்டம் பச்சாரம் எல்லாம் எல்லாம் இருக்குது. ஆனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாடு முன்னேறி கொண்டு போகுது. எல்லாரும் நீங்கள் போட்டி போடுறீங்களே இந்த நாட்டு வாரக்கு. உண்மை உண்மை.
ஆமாம்.
அதை பிள்ளையன்றாக இல்லை. ஏனென்றால் அந்த காரணம் அதுதான். இது இந்த நல்ல நாடு, நல்ல நாடு எல்லா விதத்தில் முன்னேற்றகரமாக போய்கொண்டிருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அதுதான் நான் கேட்ட கேள்வி.
ஓ, அப்போ வீடியோ போட்டிருந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறேன்ட்டு பார்த்து நாங்கள் கொமெண்ட்ஸ் மாதிரி வடிவா வந்து கொண்டிருக்கோம்.
என்ன காரணம்?
ஐயா வடிவா என்ன உண்மையை சொல்லி இருக்கிறார். முதலா ஒருத்தரும் இப்படி கதைக்கிறீங்களேன்னு கொமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவ. ஆனால் இதுக்கு பதில் ஒருத்தரும் போட்டிருக்கீங்க. இது வேற நீங்களும் பார்த்துருப்பீங்க இந்த கேள்விக்கு. இப்போ நீங்களே சொல்லுங்க இனி.
ஓ ரைட், நல்ல. என்னென்றால் முக்கியமாக எல்லாரும் அவர் எந்த ஒரு மனிதன் தனி மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது எங்களுக்கு தெரியாமலே அந்த நாட்டின் அரசு. சில பேர் சொல்லுவார், யா என்ன ராமனாண்டா என்ன ராமணனாண்டான்னு சில பேர் சொல்வார்கள்.
ஆமாம்
அது இல்லை, அது இல்லை. ஒவ்வொரு அரசாங்கமும் அந்த அரசாங்கம் ஒவ்வொருத்தற்ற தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆதிக்கம் செலுத்துகின்ற மறந்து போகக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இந்த அரசாங்கம் வந்து பொருட்கள் இந்த சாப்பாட்டு சாமான விலை கூட்டி விட்டு அவங்களுக்கு காசு தேவைப்படுது.
ஆமாம்.
அல்ல இந்த மாதத்தில் இந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி விட்டு அவங்க கையில் கொஞ்சம் பொக்கெட்டில் காசு இருக்குது. அப்போ எங்களுக்கு தெரியாமலே ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொருத்தற்ற வாழ்க்கையில் அந்த நாட்டு மக்களின் குடிமக்களின் வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்துகின்றது.
ம் சரிங்க.
அதே மாதிரி தான் இன்றைய இப்போ அரசியல் நிலை வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மாற்றம், நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மாற்றம்.
ம்
அதே மாதிரி தான் இந்த நாட்டில் முக்கிய காரணம் அந்த நாட்டில் எல்லாருக்கும் தெரியும். ஏன் கடந்த அரசாங்கத்தை நாங்கள் எல்லாரும் புறந்தள்ளி வச்சார்கள்? அவே நடத்தின நடத்து சரியில்லை, அரசாங்கம் மூச்சியில் மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடிச்சொண்டு போட்டுன்னு, தாங்கள் அடிச்சொண்டு போட்டுன்னு.
ஆமாம்.
அப்போ மக்கள் பட்டினி கிடக்கிறார்கள்.
அது முக்கிய காரணம் இந்த நாடு பட்டினி போடுறதுக்கு.
ஆ.
அதான் நான் முதல் சொன்னேன், ஏன் பட்டினி கிடக்கணும்? அது என்ன வெனாந்தரமா பாலமனமா? இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ.
அரசன் பள்ளி குடிகளும் பள்ளி அரசன் வந்திருந்த மாதிரி தான் அவன் எடுபடியாலும் கொள்ளையடிச்சு கொண்டு போயிட்டாங்க, ஜனங்க கஷ்டப்பட்டது. இந்த நாடு அப்படி இல்லை. இந்த நாடு செழிப்பாக இருக்கிற காரணம் இங்கே வந்து அரசு யந்திரம், அப்படிதான் அழகாக சொல்வார்கள், அரசு யந்திரம் திறமாக நடக்கின்றது.
ம்ஹ்ம்.
100% சரின்னு நான் சொல்ல வரல, ஒரு 90% மக்களின் வரிப்பணத்தை மக்களுக்கே செலவிடுகிறார்கள்.
ஆ.
முக்கியமாக இனப்பாகுபாடு இல்லை. நீ கருப்பன், நீ பிரவுன் ஆள் அல்லது வெள்ளையாள், அந்த பாகுபாடு இல்லை.
ம்.
நீ சைவக்காரன் நான் வேதக்காரன், அந்த பாகுபாடு இல்லை.
ம். ம்.
ஒவ்வொரு இந்த திறமைக்கு ஏற்ற மாதிரி இந்த நாட்டை இந்த அரசாங்கம் அவர்களை பயன்படுத்தி கொள்கிறது. அதனால உனக்கு ஏற்ற சம்பளம் கிடைக்கின்றது.
ம்.
அதனால் அதுக்கு மேலால இந்த நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் இருக்கு. என்னென்றால் பல்கலாச்சார நாடு. அதான் சொன்ன முதல்ல, உலகத்துள்ள அத்தனை இனங்களும் இருக்கின்ற அது அந்த மக்களை மிகவும் திறமாக நடத்துகின்றது.
ம். ஆமாம்.
திறமாக நடத்துகிறபடியால் இங்கே வந்து பாகுபாடு இல்லை, சட்டமே இருக்கு. எந்த விதமான
ஏன்னா இந்த பஸ்ஸில் இடையில கரைக்கிறேன், பஸ்ஸில் வந்து டிடிசி பஸ்ஸில் எழுதி கிடக்கு என்ன இதை தான் நீங்கள் சொன்ன விஷயம். இந்த நாடு வந்து பல்கலை நாடு தான், மல்டிநேஷனல் கண்ட்ரி, ஒருத்தர் எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணணுமன்ற மாதிரி போட்டிருந்தது.
சமனா படுக்குதோன்னு சொல்லி சட்டம் இருக்கு.
ஆமாம்.
ஆனால் 100% நடத்தலை. சிலருக்கு மனதில் சில சில ஆதங்கங்கள் இருக்கலாம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நாடு முன்னேறினக்கு முக்கிய காரணம் அரசு இயந்திரம் திறமாக செயல்படுகின்றது.
ஆமாம். ம்.
அதுதான் முக்கிய காரணம்.
ஆஹா.
இங்கே பாகுபாடு இல்லை. அங்கே நான் சொன்னேன் இந்த இனங்களை பற்றி சொன்னேன், ஆக மூன்றே மூன்று இனம் அப்படி இருந்து எங்களுக்கு குத்துவட்டு கவனிப்பில்லை. இங்கே இவ்வளோ சனத்தை நான் ஒவ்வொரு இனத்துக்கும் தனித்துவம் இருக்குது. நீங்கள் உங்களோட தாய்மொழியை தாராளமாக பேசலாம், உங்களோட பிள்ளைகளுக்கு பழக்கி கொடுக்கலாம், உங்களோட கலாச்சாரத்தை கொண்டு நடத்தலாம், பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தலாம், ஒரு தடை கிடையாது.
ஆமாம்.
பலாத்காரமாக உங்களோட ஏரியாவில் வந்து வேறு இனத்தின் கோயில்களை கட்டி அப்படி கட்டாயப்படுத்தலாம்.
ம்.
கணிசமான சுதந்திரம் இங்கே இருக்கின்றது. அதனால மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் இங்கே.
ஆமாம்.
ஆக எங்களுக்கு ஒரு தடங்கள், ஒரு தடை இருக்கு என்னென்றால், பக்கத்தில் உள்ள ஆட்களோட பக்கத்து வீட்டுக்காரன் வேறு இனமாக இருப்பார், அவரோட நாங்கள் கதைக்க முடியாது. அதுக்கு என்ன தடை என்றால் மொழிதான் தடையை தவிர இங்கே உள்ள வேலி தடை இல்லை, மொழி தான் தடையாக இருக்கிறது. அது சில கொஞ்சம் சிக்கலாக இருந்தாலும் அதை கூட அவர்கள் பெருசுபடுத்த மாட்டார்கள்.
ஆஹா.
இல்லை, அது ஏனென்றால் அரசாங்கமே ஒத்துக்கொள்கிறார். அதனால தான் இங்கே எல்லாரும் ஓரளவுக்கு திருப்தியாக வாழ்கின்றார்கள். வருமானத்தை பொறுத்தவரையில் கொள்ளையடிப்பில்லை, டேக்ஸை எல்லாருக்கும் என்ன பொருளை வாங்கினாலும் 13 வித வரி கட்டவனும்.
ஆமாம்.
அதை தவிர இந்த வருமானத்தில் கணிசமான தொகையை வரியாக செலுத்த வேணும்.
ம்.
அதை விட பெரிய பெரிய எனக்கு திருப்தி என்னென்றால், இங்கெல்லாம் முழுக்க செல்வார் அந்த கம்ப்யூட்டரைஸ் ஆகிட்டுனா கூட கூட கணனிமயப்படுத்தப்பட்டுச்சால் இலகுவாக அந்த அரசியல் நடைமுறைகள் எங்களை ஒவ்வொருத்தரும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம். ஆமாம், ஆமாம்.
அது எனக்கு மிகவும் ஆச்சரியம். ஏனென்று சொன்னால் எனக்கு ஆச்சரியம், ஒவ்வொருவற்ற பார்வையும் வித்தியாசப்படலாம். என்ற பார்வையை நான் ஒரு அரசாங்க உத்தியோகத்தை பார்த்துட்டு வந்தேன். அந்த அரசாங்க உத்தியோகத்தில் எம்மை தேடி வருகின்ற வாடி அந்த மக்களுக்கு நாங்கள் சரியான சரியான அவன் தீர்வை கொண்டு முடிக்கிறல்ல.
ஆ, ம். சேவை. ஆ.
இங்கே கடுமையாக செய்கிறார்கள், ஒழுங்காக செய்கிறார்கள். இங்கே கணனிமயப்படுத்து. அதில் நான் முக்கியமாக சொல்கிறேன், நான் அரசாங்க உத்தியோகத்தில் பார்க்க எத்தனை பேருக்கு சம்பளங்கள் கொடுக்குறான், மாத சம்பளம் கொடுக்குறான், பெருசாக முடிய அந்த இன்க்ரிமெண்ட் சம்பள உயர்ச்சி இருக்கும், அதெல்லாம் நேரத்துக்கு கொடுக்குறல்ல, கிடக்கல.
ம். ஆமாம்.
இங்கே அதெல்லாம் ப்ராம்ப்டாக நடக்கின்றது. ஒரு நேரம் அந்த இழுத்தடிப்பில்லை. ஆச்சரியம் என்னவென்றால் எல்லாரும் ஒவ்வொருவரும் 18க்கு வயதுக்கு மேற்பட்ட அத்தனை பேரும் ஒவ்வொரு வருடமும் தங்கட ஒவ்வொரு வருடமும் ஜனவரி தை மாதம் துவங்கி ஏப்ரலுக்கு இடையில உங்களோட வருமானத்தை சமர்ப்பிக்கணும் அரசாங்கத்துக்கு.
ம். ஆ.
அதில் வருமானத்தை மட்டுமில்லை, நீ எவ்வளவு வரி கட்டினாய் என்றதை கூட தெரிவிக்கணும்.
ம்.
அதில் என்ன வேடிக்கை என்றால், வேடிக்கையில் உண்மை அது, நீங்கள் கட்ட எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது, ஒரு சீலிங் ஒன்று இருக்குது. அப்போ அதில் நீங்கள் உண்மையாக குறைச்சி கட்டிட்டீங்க என்றால் உங்களுக்கு ஒரு கிழமையில கடிதம் வரும், இவ்வளோ காசு நீங்கள் குறைய கட்டிட்டீங்க, இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லி உங்களுக்கு கடிதம் வரும்.
ஆ.
அதோட அலுவல் முடியல. சில வேளை என்ன நான் வேலை செய்த இடத்துல இந்த வரியை சட்ட இப்போ வச்சுக்கொள்ளுமே 500 ரூபாய்க்கு பதிலாக 600 ரூபா கழிச்சிட்டார்கள் என்றால் ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு கிழமைக்குள்ள என்னுடைய பேங்க் கணக்குக்கு அந்த மேலதிகமான காசு வந்து தீரும். எவ்வளவு ப்ராம்ப்டான ஆக்ஷன் தெரியுமா?
ஆ.
எவ்வளவு அதெல்லாம்.
ஆமாம்.
இது மட்டும் இல்லை, இந்த கனடாவில் இப்போ 3 லட்சம் 3 மில்லியன் மக்கள் இருக்குன்னு என்றால் அதில் 15 15 18க்கு வரைக்கும் உட்பட்ட ஆட்களுக்கு ஒரு அரை மில்லியன் ரூபாய், 2.5 மில்லியன் 2.5 லட்சம் ஜனங்களுக்கும் 25 லட்சம் ஜனங்களுக்கும் அந்த 3 மாதத்துக்குள்ள இவ்வளவு அலுவலம் முடியுதப்பா.
ஆ. ம்.
பெரிய ஆச்சரியம் என்ன, பெரிய ஆச்சரியம்.
அதான்.
அங்கே எத்தனை பேர் உத்தியோகத்தில் உள்ளார்கள். இதை நீங்கள் முக்கியமாக நான் இந்த காணொலியை நான் இதை போடுறதுக்கு முக்கிய காரணம் கனடியருக்கு அல்ல, நம்முடைய தாயத்தை சேர்ந்தவர்களுக்கு, அவர்களுக்கு உணரணும்.
ம்.
அப்போ இங்கே என்ன ஏன் கனடாக்கு இவ்வளவெல்லாம் ஜனம் விழுந்தடிச்சு ஓடுது என்ன காரணம் இதுதான்.
ஆ. ஆமாம்.
அப்போ அங்கே வந்து எத்தனையோ உத்தியோகத்தர்மார், ஆசிரியர்மார், எழுதுஞர்கள், எத்தனை யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகம் பார்க்கிறார்களோ அவருக்கு உரிய காலத்தில் அவற்றை சம்பளம் அதிகமாக மாத சம்பளம் கிடைக்குது.
வந்துடும். ம்.
கிடைக்க வேண்டிய அவைக்குரிய ஓவர் டைம் மேலதிக நேர கொடுப்பனவு அல்லது வேண்டிய என்ன இன்க்ரிமெண்ட்டுகள் நேரத்தை எத்தனை அலைஞ்சு அலையண்டு அலை நடக்கு
ஆமாம். ம். ஓ! அது சரி. எங்கட அப்பா கிராம சேவரா இருந்தவர். அப்ப அவர் இந்த லெட்டர் எழுதி அனுப்புவார். அப்படியே தான் கணக்கு நடக்கும்.
டைமுக்கு. அதை விட எங்களுக்கு இன்னும் கட்டாயம் தேவை அடையாள அட்டை. தச்சையில் ஒரு அடையாள அட்டையை துளைச்சி விட்டீங்க என்றால் எவ்வளவு காலம் செல்ல நீங்கள் திருப்பி எடுக்கிற இங்கே அப்படி இல்லை.
ம். <laughs> அது உண்மைதான்.
இங்கே கன டாக்குமெண்ட் தேவை. இங்கே எங்களுக்கு அடையாள அட்டை தேவை, உன்னுடைய ஹெல்த் கார்டு தேவை, உன்னுடைய லைசன்ஸ் தேவை, உன்னுடைய பேங்க் கார்டு தேவை, எல்லாம் தேவை.
ம். ம்ஹ்ம்.
இது இவ்வளவு முக்கியமான ஆவணங்கள்.
ஆமாம்.
தற்செயலாக தவறி விட்டால் நீ கவலைப்படவே தேவையில்லை. கவலைப்பட என்ன செய்யணும்? உடனடியாக உரிய இந்த பேங்க் கார்டு தொலைஞ்சேன்னா அந்த பேங்க் கார்டுக்கு உடனே அந்த பேங்க் கார்டில் பின்னுக்கு நம்பர் இருக்கு, அடித்து சொல்லுங்க என்னுடைய தொலைஞ்சு போச்சேன்டா, உடனடியாக நிறுத்தி விடுவார்கள்.
ஆமாம்.
அப்போ உங்களுடைய கார்டை வந்து யாராவது மிஸ்யூஸ் பண்ணிடலாது வரையா.
ஆமாம். பண்ண இயலாது.
அப்போ நீ புது கார்டு போனீங்கடா பேங்கில் உடனே ஒன்று தருவாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ.
நானும் சில 2-3 முறை துளைச்சிருக்கிறேன். அதால் எனக்கு ஒரு கவலையும் இல்லை. நட்டோம்னா நான் செய்ய வேண்டிய வேலையில பிந்தாமல் உடனடியாக அறிவிக்கும்.
ஆ, என்ன அப்புறம் அதை வச்சு ஸ்கேன் பண்ணி எடுக்கலாமே நம்ம. ம்.
பஸ் டிக்கெட்டை கூட துளைஞ்சாலும் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ.
அப்படி ஒழுங்காக இங்கே நடக்கிறபடியால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை. இதுதான் அந்த நாட்டின் முன்னேற்றம் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் அதுதான்.
காரணமா?
சரி, அப்போ நான் சொன்னேன், இப்போ துளைஞ்ச சங்கதிகளை ஒரு விதமான தடங்களும் எல்லாம் எடுக்கிறதுக்குரிய வழிவகைகள் இங்கே செய்யப்பட்டிருக்கு.
ஆ. ம்.
முக்கியமாக இங்கே எல்லாருக்கும் ஹெல்த் கார்டு எல்லாருக்கும் கொடுப்பார், இலவசமான வைத்தியம்.
ம்.
அந்த கார்டு துளைஞ்சால் கூட அதை திருப்பி எடுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லாமல்.
அப்புறம் அந்த ஹெல்த் கார்டுன்னு வரைக்கும் நான் கேட்குறேன். இப்போ அது யாருக்கு இருக்கு? இப்போ நாங்கள் விசிட்டிங் விசாவில் வந்தால் கிடைக்கும்.
இந்த நாட்டில் யார் பிஆர் சொன்ன பிஆர்களும் சிட்டிசன் ஆக்களும், பிஆர்ன்றா பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் உள்ள ஆக்களுக்கும் இங்கத்தைய நிரந்தர குடியுரிமையாக இருக்கும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்ப.
ஆ.
அது மட்டுமல்ல, நீங்கள் இங்கே வந்தால் இங்கே வந்து குறிப்பிட்ட உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு விசா தந்தால் அது கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ.
இந்த ஹெல்த் கார்டு கூட கிடைக்கும், இலவச வைத்தியம்.
ஆ. ஆ.
அப்படி பல சலுகைகள் இருக்குது. அதிகம்
இப்போ அது என்ன அப்ளை பண்ணுறதுன்னு சும்மா சொல்லுங்க. என்னடா நிறைய பேர் பார்த்து கொண்டிருக்கணும்.
இல்லை, நீங்கள் ஏர்போர்ட்டில் வந்த உடனே நீங்கள் உள்ளுக்கு என்டர் பண்ணக்க நீங்கள் இங்கே வந்ததுக்குரிய ஆவணம் எதுவும் தருவாங்க.
ம்.
அதிகமாக ஸ்பான்சரில் வாராக்கள், அந்த சூப்பர் விசாவில் வாராக்களுக்கு அதல்ல, ஸ்பான்சரில் வாராக்களுக்கு அவங்க அங்கேயே பேப்பர் ஒன்று தருவாங்க.
ஆமாம். ஆமாம்.
அதை கொண்டு போய் சர்வீஸ் கனடாண்டு இங்கே எல்லா இடங்கள்லையும் இருக்குது.
ஆமாம்.
அங்கே கொண்டு போனால் அதை கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு மாதத்தில் உங்களுக்கு அந்த ஹெல்த் கார்டுன்றது கிடைக்கும். அப்போ அதை வச்சு கொண்டு நாங்கள் போய் கிட்ட உள்ள இந்த சென்டர்களில் ஃபார்மசியில் டாக்டர் சென்டரில் ஒவ்வொரு ஃபேமிலி டாக்டரை ரெஜிஸ்டர் பண்ணி அவரோட நாங்கள் எங்களுக்கு தேவையான மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம்.
கிடைக்குமா? ஆ, சரி சரி.
அப்படியான வசதிகள் எல்லாம் இருக்குது.
மருந்தும் ஃப்ரீ தானே? அப்படி.
மருந்து ஃப்ரீயான கொஞ்சம் ஒரு சர்டன் அமௌண்ட் நம்ம வச்சுக்கொள்வோம். 100 ரூபா மருந்தின் வேல்யூ என்றால் അതിൻ്റെ ஒரு 5 ரூபா கிட்ட கட்ட வேண்டி வரும். ஒரு 5 வீதம், 5 வீதம் தான், அவ்வளோதான் கட்ட வேண்டி வரும்.
ஆ, 5 பேர். ஆ, பரவாயில்ல தானே. அதான். ஆ.
அதனால பெரிய தொகை இல்லை. இங்கே வந்து அங்கத்தே ஓயிலில் வரையும் மாறி இங்கே உள்ள ஹையர் ஸ்டடீஸ் வந்து ஃப்ரீ. அதுக்கு மேலே இங்கே யூனிவர்சிட்டி போனால் இங்கே காசு கணிசமான ஒரு தொகை உண்டு பே பண்ண வேண்டி வரும்.
இப்போ கனடியன் ஆக்கலன்னாலும் பே பண்ண தான் பண்ணுமா? ஆ.
அதுக்கு ஒரு ஃப்ரீ. ஆனால் அதுக்கு அரசாங்கம் லோன் கொடுக்கும். உங்களால் செலவு படிக்க வழி இல்லைன்னு சொன்னால் அரசாங்கம் லோன் கொடுக்கும்.
ஆ.
லோன் பிறகு நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு பிறகு வேலை சேர்ந்த பிறகு திருப்பி செலுத்தணும்.
கட்டலாமா? இது இதெல்லாம் நல்ல ஒரு முறை அந்த கிழமைக்கு.
ஓ, அதெல்லாம் வட்டி வேலை கொஞ்சம் வட்டி தான். அது வேலை செய்ய துவங்கினா தான் உங்களை காசு கேட்பாங்க, கழிக்க சொல்லியிருப்பாங்க.
ஆ.
ஏன்னா வேலையேனும் கிடைக்கல என்றால் உங்களை தண்டிக்க மாட்டாங்க.
ஆ. ஆமாமா.
இந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, நீங்கள் பேங்கில் போய் லோன் எடுக்க போனால் கூட எவ்வளவு தூரம் இங்கே சிலர் பேங்கில் உங்கள்கிட்ட போனால் நாங்கள் ஒழுங்காக பேங்கில் குடுக்கல் வாங்கல செய்து கொண்டிருந்தால் அவங்களாவே தருவாங்க. உங்களுக்கு கிரெடிட் தேவையா, கிரெடிட் கார்டு வேணும். நான் இங்கே கனடாவில் வந்த உடனே பேங்கோட திறந்த அண்டே எனக்கு கிரெடிட் தந்தவை, கிரெடிட் கார்டு தந்தவை $1000க்கு, 1000 ரூபாயில் டாலர், $1000 என்றால் கிட்டத்தட்ட இன்றைய இல்லாமையில் 22,000 ரூபாய் அவ்வளோ.
ம். ஆ. ஆமாமா.
இது இதுக்கு எனக்கு ஒரு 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 பிணையாளியோ ஒரு ஒரு இதுவும் இல்லை.
ஆமாம்.
ஒரு என்ன நம்பித்தான் தாரான், என்ன நம்பித்தான் தாரான்.
ஆமாம்.
அங்கே போனால் நாங்கள் ஒரு லோனுக்கு போனால் பேங்குக்கு என்ன கேட்கிறார்கள்?
ஐயோ! அலட்சியம்.
நிச்சயமாக ஒரு ஒரு ஆள் பிணைக்கு ஒரு ஆளை கேட்பார்கள்.
சாட்சி.
நீங்கள் என்ன எவ்வளவு வச்சிருக்கிற, அது சொத்துக்கள் எதுவும் கொடுக்கணும் அப்படித்தான் கேட்கிறார்கள்.
ம்.
இங்கே அதான் அரசாங்கம் மக்களை நம்புகின்றார்.
ஆமாம். ஆமாமா.
ஒரு காரணம் வந்து நீ வந்தால் இந்த 1000 ரூபாய்க்காண்டி விட்டுட்டு விட மாட்டேன், நீ இவ்வளோ இங்கே இருக்கத்தான் போகிற, உழைச்சி கட்ட வேண்டாம் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
இல்லை வயது முதியோருக்கு இப்போ நான் கூட இங்கே நான் லோன் எடுக்கலாம், நான் எடுக்கல. லோன் எடுத்தால் வச்சுக்கொள்ளும் எதிர்பாராமல் நான் ஒரு வருஷத்தில் செத்து போனேன். ஒரு வருஷத்தில் கொஞ்சம் காதை கட்டியிருப்பேன், மிச்ச காதை 1,00,000 10,000 ரூபா லோன் எடுத்துருந்தா 2,000 ரூபா கட்டினா மிச்சம் 8,000 ரூபாய் இருக்கண்டால் அதை அரசாங்கம் ஏன் நான் செத்து போனேன், என்னை நம்பித்தான் கொடுத்தது.
ஆமா.
அப்போ என்னுடைய மனைவியோ என்னுடைய பிள்ளையோ கொடுக்க வேண்டிய தேவையில்லை.
ஆனா அங்க மாறி. இலங்கையில அப்படி இருக்கு.
அங்கே பட்டாங்க, அங்கே பிணையாளியோ போய் என்னை பிடிச்சு கொள்ளுவான் சுவட்டி போட்டு.
ஆமாமாமா.
இங்கே அப்படி இல்லை, அதோட வசதிகள் இருக்குது. அதே நேரத்தில் நான் செத்து போனேன்றால் நான் என்னுடைய இந்த பேங்கில் உள்ள காசுக்கெல்லாம் யாருக்கு உதித்தன்னு சொல்லி அதை டிக்ளேர் பண்ணணும், அதை இது வெளிப்படுத்தணும்.
ஆ.
லாஸ்ட் வில்லுன்னு சொல்லுவாங்க, பின்னிறுத்து யாருன்னு சொல்லி வச்சாதான் அதை அவைக்கு சேரும்.
ஆ.
அல்ல அரசாங்கம் எடுத்துரும். அது அதை வந்து நீ எப்படி எங்களை நீ நடத்துகிறோ அது மேலே தானே நடந்து கொள்வான். அதில் விஷயம்.
ஆமாம்.
அதாவது இந்த மோசடி நடக்கிறல்ல இந்த பண விஷயத்தில் அரசாங்கம் மக்கள்கிட்ட வாங்குற வரிப்பணத்தை மக்களுக்கே செலவு செய்கிறார்கள்.
ம். ம்.
அதனால அந்த அளவில் திருப்தி.
ஆமாம்.
நான் விரும்பின தொழிலை செய்யலாம், முயற்சி செய்ய. இங்கே சொல்லுவாங்களா, உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஒரு ஆள் 2 வேலை 3 வேலை செய்கிறான். என்ன காரணம்னா ஒரு வேலையிலேருந்து சம்பளம் போதான் இருக்கலாம் அவற்றை குடும்பத்துக்கு.
ம்.
உன்ற திறமையை கொண்டு நீ 2 வேலை செய்தால் 2 பேருக்கு உழைக்க 2 பேர்ட்ட சம்பளம் மாற மாதிரி. அதிகமாக எல்லாரும் வந்து மனைவி மேலும் இங்கே வேலை செய்கிறது காரணம் இல்லை.
ம்.
நாங்கள் நல்லா இருந்தால் நல்லா உழைச்சோம் என்றால் அது எங்களுக்கு தான். ஒரு வீட்டை வாங்கலாம், ஒரு நல்ல காரை வாங்கலாம், உனக்கு வேண்டிய ஆட்களுக்கு நீ உதவி செய்யலாம், அப்படி பல மாதிரி செய்யலாம்.
ம்ஹ்ம்.
அப்போ உன்ற முயற்சி தான் உன்ற வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
ஆமா. ஆமா.
அதை யாரும் கொள்ளையடிக்க முடியாது. அப்படி ஒரு நல்ல திட்டம். இந்த திட்டம் ஏனப்பா இங்கே இருக்கணும், இலங்கையில் இருந்தால் கூட எவ்வளவு நன்மை, ஏன் நாங்கள் எல்லாம் அங்கே வரணும், ஏன் வரணும்?
அதுதான்.
அது வந்து சரியான முறையில் இருந்தால் அப்படி சரி. அப்படி ஒரு பொன்னான காலம் இப்போது போன கிழமை முந்தின இப்போ 4 நாளைக்கு முன்னம் வந்திருக்கான்னு நான் நினைக்கின்றேன்.
ம்.
ஒன்று தெரியுமா, எனக்கு இதுவரையும் வந்து 60 வயதுக்கு பிறகு ஒரு வேடிக்கையான கதை ஒன்று சொல்கிறேன். 60 வயதுக்கு பிறகு நாளைக்கு காலையில் நான் உயிரோடு இருந்தால் அதுதான் புதினம், அதுதான் புதினம். செத்து போகிற புதினம் இல்லை, செத்து போகிற புதினம் இல்லை. ஏனென்றால் சாகிற காலம் கிட்ட எங்களுக்கு, வாழ்ந்த காலம் கூட, வாழப்போகிற காலம் கொஞ்சம். ஆனால் எனக்கு இப்போ ஒரு ஆசை இருக்குது, இன்னும் ஒரு 4-5 வருஷம் நான் உயிரோட வாழ ஆசைப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த அரசாங்கத்தின் நடவடிக்கை இதை சொன்ன மாதிரி எல்லாம் எங்களுக்கு செய்கிறார்களா?
இந்த
உங்களை நம்பி ஓட் பண்ணி உங்களை பெரும்பான்மை இதோட 3/2 பங்கு மெஜாரிட்டியோட பெரும்பான்மையோட செலவழிச்சதாக்கள் எவ்வளவோ வாக்குறுதியான்றதை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அவர் செய்கிறாரா இல்லை 10ஓட 11 பீக்காட்டிக்கிட்டு தான் போக போகிறாருன்ற ஒருக்கா பார்க்கணுமென்ற ஆசை இருக்குது. அதனால தான் எனக்கு உயிர் வாழ கொஞ்ச நாளைக்கு ஆசை இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
ஆமாம்.
எதையும்
அது மட்டும் இல்ல, அண்ணா ஒரு யூடியூப் சேனல் தொடங்க போறார். அதை இதுல சொல்றது நல்லா இருக்கும். என்ன பேர் வைக்கிறா யோசிச்சிருக்கிறீங்க?
நான் பிறந்த, நான் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், என்னுடைய பிறந்த சொந்த இடம் இடைக்காடு, யாழ்ப்பாணத்தில் வலிகாமம் கிழக்கு கோப்பாத்துறை இடைக்காடு.
ஆ. ஆ.
அந்த ஒரு ஒரு எனக்கு நான் அதிகமாக வந்து கிட்டத்தட்ட இப்போ 10ஆம் ஆண்டு வந்தேன்னா 14 என்ன 14 வருஷத்துல நான் 9 முறை இலங்கைக்கு போய் வந்திருக்கிறேன்.
ஆ.
அந்த மண்ணை என்னால் மறக்க முடியாது. அது மட்டுமில்லை, நான் அத்தனை சண்டையை நின்று பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஆ.
இலங்கையில் சண்டையில் பார்த்தா மட்டுமல்ல, என்னுடைய உடன்பிறப்புகள் இருவரை ilankai பலி கொடுத்த நான்.
ஆ.
கவலைக்குரிய விஷயம். 20/3/1986, 20/3/1986.
ஆ, 86. ம்.
இந்த ரெண்டு தம்பி மேரம் கமந்தான் செய்து கொண்டிருந்தவங்க எங்கே வன்னியில் நெடுங்கேணியில்.
ம்.
அப்போது இந்த கென்ஃபார்ம் தொடர்பா பிரச்சனை உங்களை அறிஞ்சிருப்பீர்கள். அந்த இடத்துலேயே என் தம்பியார் மறந்துட்டார்.
ஆ.
என்ன இவன் போனவன் இன்னும் காணலேன்னு முதல் போன தம்பியார் தம்பியன் தேடி போயிருக்கிறான். அதே இட, அதே சூடு, அதே ரப்பு. 20/3/86. இன்னமும் இந்த வாழ்க்கையிலே அந்த போல பெரிய இழப்பு நான் சந்திக்கவே இல்லை, சந்திக்கவே இல்லை.
ம்.
சொல்வார்கள், நீங்கள் எல்லாரும் ஒரு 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 இதை விட நான் பெரிய இழப்பு வாழ்றாக்கு இல்லை. இந்த இருகோடுகள் படம் பார்த்தீங்களா? இருகோடுகள் பெரிய தத்துவத்தை சொன்ன பாலச்சந்திர படம். ஒரு கோட்டை கீறி போட்டு, ஒரு கோட்டை கீறி போட்டு இந்த கோட்டையை அழிக்காமல் இதை சின்னனாக்குங்கோ என்று சொல்லி கேட்டிருப்பார். என்ன என்ன எப்படி செய்யலாமா? செய்யலாத என்ன? இல்லை, செய்யலாம் செய்யலாம்.
அதோட பெரிய கூட பக்கத்துல.
பக்கத்தை இதை விட பெரிய கோட்டை கீறி விட்டால் அது சின்ன கோடா. அதே மாதிரி தான் அன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியை விட பெரிய ஒரு துன்பம் இங்கே எனக்கு வரப்போகிறது இல்லை, வரப்போகிறது இல்லை.
ஆ. ம்.
ஆகவே எல்லாம் சின்னனா தான் தெரியுது எனக்கு. இப்போ நினைச்சு பார்க்க முடியாத இழப்பு. அது நான் மட்டுமில்லை, நான் மட்டுமில்லை, இந்த இழப்பும் இந்த கவலையும் சொத்துழப்புகள், உயிரிழப்புகள், எவ்வளவு எவ்வளவு விலை தெரியுமா? எவ்வளவு விலை கொடுத்த நாங்கள் அந்த நாட்டில் இருந்து எவ்வளவு விலை கொடுத்த நாங்கள், தாங்க முடியாத இழப்புகள், அப்படியான இழப்புகளை சந்திச்சு கொண்டு தான் வந்திருக்கிறோம்.
ம்.
எவ்வளவோ பாரங்களை நெஞ்சில் சுமந்து கொண்டு தான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கின்றேன். அதனால தான் இவ்வளவு சரளமாக என்னுடைய நிகழ்ச்சிகளை நான் சொல்வதற்கு காரணம் என்னென்றால், அவ்வளவு அவ்வளவு இதுக்குள்ள கிடக்குது, இதை விட எவ்வளவோ கிடக்குது.
ம்.
காலப்போக்கில் செய்வேன். இதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன் நிச்சயமாக. இந்த நான் சொன்ன இவ்வளவு இப்போ அரமணத்தியாத்தை கிட்ட பேசி கொண்டிருக்கிறேன். இது எல்லாம் உங்களுக்கு பிரயோசனப்படும். என்னுடைய என்ன நான் உயர்த்துறதுக்கோ அல்ல புழுவுறதுக்கோ அல்ல, இது என்னுடைய துயரங்களையும் நன்மைகளையும் தீமைகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
ம். ஆமாம்.
அதுக்காகத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்னும் பல தகவல்களை இவர் சொல்ல
சுதர்சன்.
சுதர்சன் சொன்ன மாதிரி நான் ஒன்றை ஆரம்பித்தால் தாராளமாக பல தகவல்களை உங்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கு பிரயோசனமான தகவல்களை நீங்கள் சொல்கிற அரை மணித்தியாலம் கூட நிச்சயமாக ஒரு பொன்னான நேரத்தை நான் உங்களை தின்னக்கூடாது.
ம். ம்.
நேரத்தை ஒரு மனிதனுடைய நேரத்தை நீங்கள் இந்த இதை நீங்கள் இப்போ யூடியூப்பில் பார்க்க அரை மணித்தியாலத்தில் உங்களோட நேரத்தை நான் விழுங்கி விட்டேன். அந்த நேரத்தை விழுங்கினால் நேரத்தை வழங்கின மாதிரி இருக்கணுமே தவிர உங்களோட நேரத்தை ஒரு நாளும் விழுங்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் நேரம் பொன்னானதல்ல.
ஆமாம்.
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நேரம் பொன்னானதல்ல. ஏனென்று சொன்னால் நேரம் பொன்னானதென்றால் நான் பொண்ணை இழந்து போட்டுண்டா துளைச்சி போட்டுண்டால் அதை காசு கொடுத்து வாங்கலாம், காசு கொடுத்து வாங்கலாம்.
ஆ மீட்க முடியும்.
ஆனால் போன நேரத்தை நீங்கள் காசு கொடுத்து வாங்குவீங்களா?
ஆ.
ஒரு காலம் இல்லாது.
ஆ சரி.
அப்போ நேரம் எதுக்கு சமனானது? பொன்னானதல்ல.
ம்.
நேரம் உயிர் போன்றது. நேரம் உயிர் போன்றது. உயிர் தான் போனால் வராது, கிடையாது.
ஆமாமா.
அப்படித்தான் நினைச்சு கொண்டிருக்கிறேன். முடிந்தவரை நாங்கள் எங்களோட நேரத்தை சேமிக்க வேணும்.
ஆமாம்.
உரிய நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். நேரம் வாழ்க்கையில் நாங்கள் நல்லா இருக்க வேண்டும், மற்றவர்களை நல்லா வாழ வைக்கிறதுக்கு முதல் வாழு வாழ விடு, வாழு வாழ விடு.
ம். வாழ வைக்கணும். ஆமாம்.
முடிந்தவரையில் உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்ததுக்கு ஒரு அத்தாட்சி அல்ல, ஒரு பிரயோசனம் இருக்கணும்.
ம்.
உன்னால் யாராவது நீ வாழ்ந்திருக்கும் முதலாவது உன்னை நீ காப்பாற்றணும். அதுக்கு பிறகு மற்றவர்களுக்கு முடிந்த உதவியை செய்யணும்.
ஆமாம்.
அப்போதுதான் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு புலகும் போது அவர்கள் கவலைப்படுவார்கள். ஓ, நல்ல மனிதன் தான் போய்விட்டான் என்று கவலைப்படுவார்கள்.
ஆமாம்.
அதுக்காண்டி வாழ்றதல்ல, உண்மையாகவே நீங்கள் வாழ வேணும்.
ஆமாம்.
இன்னும் வாழுவோம். இன்னும் இப்போது நான் இருக்கிற காலத்தில் முடிந்தவரை நான் இத்தவரையிலே நான் திருப்தி, என் வாழ்க்கையில் திருப்தி.
ம்.
இன்னும் சில காலம் உயிரோடு இருந்தால் என்னால் முடிந்ததை செய்ய வேண்டும். அந்த ராவலுக்காக கொஞ்ச நாட்கள் உயிரோடு இருக்க ஆசைப்படுகிறேன். நான் மட்டுமல்ல, இதை பார்க்குற நீங்கள் எல்லாம் முடிந்த வரையில் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்துக்களை சொன்னால் அது பிரயோசனமான தேவையான கருத்துக்கள் என்றால் நான் அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்வேன், என்ன மாற்றிக்கொள்வேன்.
ம். ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
ஆமாம். நன்றி, வணக்கம். இப்போ அண்ணாண்ட புது சேனலில் நீங்கள் இனி காணொலியில பார்க்கலாம்.
நான் அதான் இப்போ நீங்கள் சொன்னீங்க, என்ன இவர் கேட்டார் என்ன பேர் வைக்க போறீங்க. நான் இப்போ சொன்னேன், நான் பிறந்த இடைக்காடு, இடைக்காடன், இடைக்காடன் என்ற பேரில் அந்த துவங்கன்றிருக்கிறேன்.
இடைக்காடுன்னு சொன்னீங்கள். நல்லது.
இடைக்காடன் பேர் நீங்கள் ஏற்கனவே கேள்வி, மாணிக்க இடைக்காடன் ஒரு பெருமகன் இருந்தார். அவர் எங்களோட ஊரில் பிறந்தவர், வளர்ந்தவர். இடைக்காடர் வீதி என்று கூட எங்களோட ஊரில் இருக்கு. அப்போ அவரால் இன்னமும் நான் இடைக்காடுன்னு சொன்னால் உடனே கன பேர் கேட்பார்கள், அந்த மாணிக்காடர் உங்களோட இடமாண்டு கேட்பார். ஓமன்னு சொல்லுவேன்.
ஆ.
அப்போ அப்படியான அடையாளங்கள் அதுதான் எங்களை சொல்லுவார்கள். உலகத்திலே இறந்தா பிறகும், நாங்கள் இந்த உலகத்தை விட்டு இறந்தா பிறகும் உங்களோட பேர் நிலைக்க வேணும்னா ரெண்டு அலுவல் செய்யணும், ரெண்டு அலுவல் செய்யணும். ஒன்று, ஒரு பெருமதியான அல்லது ஏதோ ஒரு பிரியோசனமான புத்தகம் ஒன்று எழுதணும். சின்ன பெரிய ஒரு புத்தகம் எழுதணும், புத்தகம் எழுதணும் ஒன்று என்றால் நீங்கள் செத்த அப்புறம் அந்த புத்தகம் படித்தா உங்கள் பேர் ஞாபகம் இருக்கும்.
ம்.
மற்றது புத்தகம் எல்லாராலையும் எழுத இல்லை, என்ன எல்லாரையும் எழுதுற கொஞ்சமான அறிவு வேணும், வசதி வேணும் இல்லை.
ஆமாம்.
ஆனால் மற்ற விஷயம் வந்து எல்லாராலையும் செய்யக்கூடியது. எது? ஒரு பெரிய மரம் நடுங்கோ, பெரிய மரம் நடுங்கோ.
ஆ.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பிறந்தால் எங்களுக்கு என்ன அடையாளம்? கனடாவில் மேபிள் ட்ரீ என்ற மாதிரி யாழ்ப்பாணத்தில் எங்களோட இலங்கைக்கு அடையாளம் பனை மரம்.
சரி.
பனை மரம், பனை மரத்தில் நாங்கள் நொங்கு குடித்தோம், கள்ளும் குடித்தோம், பனாட்டு சாப்பிட்டோம், ஒடியல் சாப்பிட்டோம்.
ம்.
அதை வச்சு கொண்டு பெட்டி கடை முளைச்சி பாய கிடந்து எவ்வளவு செய்தோம். நாங்கள் யாரும் பனை நட்டாங்களா? யார் நட்ட பனை? எங்களுடைய முதியோர் நட்ட பனை, முதியோர் நட்ட பனை.
அதான்.
அப்போ அதே நட்டு போட்டு போச்சு, நாங்கள் அனுபவிக்கிறோம், அனுபவிக்கிறோம். அப்போ எதிர்கால சந்ததியும் இதை அனுபவிக்கொண்டு என்ன செய்யணும்? நீங்கள் நடுங்கோ, மரங்கள் நடுங்கோ, பனையல்ல ஏதோ ஒரு பெரியமான மரத்தை நடுங்கோ, முத்தத்தில் வேப்ப மரத்தை நடுங்கோ, இலுப்ப மரத்தை நடுங்கோ.
ஆ, மரம் நடணும் அதான். ம்.
இலுப்பங்கோட்டையெல்லாம் இப்போ எங்களுக்கு தெரியாம போச்சு, கலந்து நடுங்கோ.
ஆ.
அப்படியெல்லாம் கான சங்கதிகள் இருக்கு. எவ்வளவோ செய்யலாம், எவ்வளவோ செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்.
செய்ய நினைத்தால் தாராளமாக செய்யலாம். அதுதான் என்னுடைய பாட்டனர் இருந்த பெரியதம்பண்டு அவர் எங்களோட ஊரில் கான மரங்களை நட்டு போட்டு போன அவர் போய் இப்போ அவர் காலமாக இப்போ 50 வருஷத்துக்கு மேலே இன்னமும் அந்த மரங்கள் சொல்லுவார், பெரியதம்பியர் என்ற பேரை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றன.
ம்.
இப்போ இல்லை, அப்பவே அவர் தூர நோக்கோட சிந்திச்சு செய்ய இத்தனை இவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
அதுதான் நான் சொல்லுவேன், வாழுவோம், வாழ விடுவோம், வாழுவோம், வாழ விடுவோம்.
ஓகே. நன்றி நன்றி.
அனைவருக்கும் நன்றி, நன்றி. மீண்டும் காண்போம், மீண்டும் காண்போம்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இடைக்காடன், இது இடைக்காடன்.
ஆ.
நன்றி,
அண்ணா இதை டீட்டெயிலாக போடுவோம். ஓகே, இனி பாய் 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 எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.